அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுபானோ தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருட்கொடை, மறைவான அருட்கொடைகளில் ஒன்று ஜும்மா நாள். இந்த நாளை சரியா பயன்படுத்திக்கிங்க, உங்க கஷ்டங்களை தீர்க்க முயற்சி செய்யுங்க. இன்னைக்கு ஜும்மா. இந்த ஜும்மால ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, இந்த மாதம், அதாவது துல்கைதா மாதம் தொடங்கிச்சு பார்த்தீங்களா, அதோட கடைசி ஜும்மா. அடுத்த வாரம் துல்ஹஜ் மாதத்தோட முதல் ஜும்மாவா இருக்கும். துல்ஹஜ் மாதம் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மாதம், சிறப்பான மாதம். ரமதான் மாதம் எப்படி சிறப்போ அதே போல சிறப்பு துல்ஹஜ் மாதத்துக்கு இருக்கு. இந்த மாதத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, புனித மாதங்களில் ஒன்று. போர் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம் மற்றும் பாவங்கள் தடை செய்யப்பட்ட மாதம். போர் என்பது நம்முடைய இதுல இப்போதைக்கு இல்லை, பாவங்கள் செய்யக்கூடாது. இப்போ துல்ஹஜ் மாதத்துல நாம நுழைய போறோம். அதுக்கு முன்னாடி நாம ஏதாவது பாவங்கள் ஏதாவது செஞ்சிருந்தா அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில நுழையிற மாதிரி பார்த்துக்கணும். முதல் பிறை அன்னைக்கே நம்ம பரிசுத்தமான ஒரு நிலையில இருக்கும்போது நாம கேட்கிற ஒவ்வொரு துவாக்களுமே, நாம செய்யற ஒவ்வொரு திக்ருகளுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதனால எந்த அளவுக்கு அதிகமா இஸ்திக்ஃபார் செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமா இஸ்திக்ஃபார் செஞ்சுக்கிங்க. அல்லாஹ்விடம் அதிகமா தௌபா செஞ்சுக்கிங்க. பொதுவாக ஜும்மா நாள்ல நாம அதிகமா செய்ய வேண்டிய துவாக்களில் ஒண்ணு தௌபா. இந்த வாரம் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில தௌபாவிற்கான துவாக்களை ஓதிக்கிங்க. உங்களுக்கு என்ன துவாக்கள்லாம் தெரிஞ்ச துவாக்கள், தௌபா துவாக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நிறைய எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. அவசியம் ஓதுங்க, ஓதாம விட்டுறாதீங்க. சலவாத் ஓதிக்கிங்க, கூடவே தௌபாவிற்கான துவாக்களை அதிகமா ஓதிக்கிங்க. அந்த வகையில இன்னைக்கு நான் சிறந்த ஒரு தௌபாவிற்கான துவாவை சொல்ல போறேன். இந்த துவாவை நீங்க ரொம்பலாம் ஓதணும்னு அவசியமே இல்லை. ஜும்மாவுக்கு முன்னாடி ஒரு முறை, அதாவது இப்போ இந்த வீடியோ நீங்க பார்த்துருக்கீங்க பாத்தீங்களா, இந்த நேரத்துல ஒரு முறை ஓதிக்கிங்க. ஜும்மாவுக்கு பிறகு அசருக்கு தொழுதுட்டு பிறகு ஒரு முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு முறை ஓதுனாலே நிறைய பலன்கள் கிடைக்கும். ஏன்னா பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலை சிறந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். சையதுல் இஸ்திக்ஃபார் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த துவாவை. இந்த துவாவிற்கு என்ன சிறப்புனா, ஒரே ஒரு முறை காலையில நம்ம ஓதிட்டோம்னா அன்று மாலையில நமக்கு இயற்கையா மரணம் ஏற்பட்டா நாம சொர்க்கவாசி. அதே போல மாலை ஒரு முறை ஓதிட்டு மறுநாள் காலைக்குள்ள இயற்கையான மரணம் நமக்கு வந்துச்சுன்னா நாம சொர்க்கவாசி. இப்போ சொர்க்கவாசி என்ற ஒரு அந்தஸ்து கிடைப்பது அவ்வளவோ பெரிய லேசான விஷயம் இல்லை, மிக பெரிய ஒரு விஷயம் சொர்க்கத்துக்கு போறது என்பது. இந்த உலகத்துல நாம படுற கஷ்டங்கள் எல்லாம் எதற்காக? சொர்க்கம் நமக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கம் ஒரு துவாவை ஒரே ஒரு முறை ஓதுறதால அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இப்போ மரணம் இல்லைன்னா அந்த சிரமங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ அந்த நாளைக்கு நம்ம ஓதுறோம், நாளை கழிச்சுட்டு போறோம். அந்த நாள்ல என்னெல்லாம் சிரமங்கள் இருக்கோ அது எல்லாமே போயிடும். அல்லாஹ் எல்லாத்தையும் நம்மளுக்கு லேசாக்கி தருவான். அப்படி ஒரு சிறப்பு இந்த துவாவிற்கு இருக்கு. ஏன்னா இந்த துவாவை ஓதிட்டு மரணிச்சாலே நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்குதுன்னா, அன்றாட வாழ்வுல நாம சந்திக்கிற பல பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு துவா தீர்வா இருக்கும். ஏன்னா பொதுவா நாம இந்த உலகத்துல செய்யற சில விஷயங்கள் இந்த உலகத்தோட போயிடும், மறுமையில வராது. நாம செய்யற அமல்களை தவிர அந்த அமல்கள் மட்டும்தான் நமக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதுவும் எந்த அளவுக்கு கேரண்டியா வரும்னு தெரியாது. ஏன்னா ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்வோம், அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா சொல்லிட்டு நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நிறைய பேர் இந்த உலகத்துல அஞ்சு வேளை தொழுதுட்டு நிறைய அமல்கள் செஞ்சவங்க மறுமையில ஒண்ணும் இல்லாம நிப்பாங்க. அதனால அல்லாஹ் மட்டுமே அறிந்த ஒரு விஷயம்தான் இந்த அமல்களை நம்ம என்னதான் செஞ்சாலும் சரி. இந்த ஒரு துவா கேரண்டி கொடுக்கப்பட்ட ஒரு துவா. அதாவது இதை ஓதுனா உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் சொல்லிட்டு. அப்ப அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவா அன்றாட நம்ம வாழ்க்கையில டெய்லியும் ஓதிட்டு வந்தா நமக்கு எந்த அளவுக்கெல்லாம் பலன் கொடுக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட துவாவை தான் இன்னைக்கு நாம சிறப்பான இந்த ஜும்மா நல்லா ஓத போறோம். வெறும் இந்த ஜும்மா அன்னைக்கு மட்டும் ஓதிட்டு விட்டுடாதீங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு முறை, காலையில ஒரு முறை, மாலை ஒரு முறை, அதாவது ஃபஜ்ர் தொழுதுட்டு ஒரு முறை ஓதிக்கிங்க, அசர் தொழுதுட்டு ஒரு முறை ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையே நல்ல முறையில மாறும். இந்த துவாவை ஓதிட்டு பிறகு எப்படி துவா செய்யலாம் சொல்லிட்டு சொல்றேன். இப்போ துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அபுதுக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிஸம்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிஸம்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த.
யா அல்லாஹ், நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமைகளிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே என்னை மன்னிப்பாயாக. ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறு எவரும் இல்லை. இந்த துவாவோட பொருளை படிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு ஆழமா கருத்துக்கள் கொண்ட துவா சொல்லிட்டு. அதனாலதான் இந்த ஒரு துவாவிற்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இந்த துவாவை நீங்க நீங்க மேலோட்டமா அப்படியே ஓதிட்டு போனா உங்களுக்கு பலன் இருக்காது. நல்லா இந்த தமிழ் அர்த்தத்தை ஒரு முறை படிச்சு உள் வாங்கிட்டு மனசார அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. ஒரு முறை ஓதுனா போதும். காலையில ஒரு முறை, மாலை ஒரு முறை. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இன்னும் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில கூட ஓதலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ ஜும்மா இந்த நேரம் இந்த நேரத்துல ஒரு முறை ஓதிக்கிங்க. என் கூட சேர்ந்து ஓதி இருந்தீங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அசர் தொழுதுட்டு ஜும்மா அசருக்கு பிறகு அந்த சிறப்பான நேரம் இருக்குல்ல, வழக்கமா நம்ம சேனல்ல அசருக்கு பிறகு ஓதுற மாதிரி நிறைய துவாக்களை போட்டுட்டு வரேன். அந்த வகையில அசர் தொழுதுட்டு அதே இருப்புல செலவாத் கொஞ்சம் முறை ஓதிக்கிங்க. உங்களால் எவ்வளவோ செலவாத் அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக செலவாத் ஓதிக்கிங்க. பிறகு இந்த துவாவை ஓதிக்கிங்க. மறுபடியும் செலவாத் ஓதி உங்க தேவைகளை அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க, உங்க கஷ்டங்களை சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையும் லேசாக்குவான். இந்த ஒரு நொடியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடுவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துவா. அதனாலதான் இந்த துவாவை சையதுல் இஸ்திக்ஃபார், அதாவது பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலை சிறந்த பாவ மன்னிப்பு துவா சொல்லிட்டு சிறப்பு பேர் இருக்கு இந்த ஒரு துவாவிற்கு. இதை கொண்டு எதை கேட்டாலும் நிச்சயமா அல்லாஹ் உங்களுக்கு தருவான். கடைசி ஜும்மாவில இருக்கிறோம். இந்த ஜும்மாவில பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில நாம வெளியேறிட்டு வரக்கூடிய துல்ஹஜ் மாதத்துல ஒரு பரிசுத்தமான நிலையில இன்ஷா அல்லாஹ் நாம நுழைவோம். அதற்கு பிறகு நாம செய்யற ஒவ்வொரு அமல்களுக்கும் அதிகமா பவர் இருக்கும். நாம கேட்கிற எல்லா துவாக்களும் நிறைவேறும். நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா நீங்கும். இன்னைக்கு இந்த துவாவை அவசியம் ஓதிக்கிங்க. இன்னைக்கோடு நிறுத்திடாம இது மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இனி வரும் நாட்கள்ல ஒரு நாளைக்கு ரெண்டு முறை சொல்லிட்டு அவசியம் ஓதிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில பல அதிசயங்களை பல மாற்றங்களை நீங்க காணலாம். உங்க விதியையே மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு துவாவிற்கு உண்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைத்து பாவங்களையும் மன்னித்து இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டு உலகிலும் வெற்றி பெற்றவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.